ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு புரட்டாசி மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதி சூரியன் அரசு, அப்பா, அதிகாரம், தலைமை, பொருளாதார ரீதியில் வளர்ச்சி, பேர் புகழ் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். 6 அப்படின்றதே கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான். ஏன்னா ருணஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ 5ஆம் இடத்ததிபதி 6க்கு போகிறதுனால பிள்ளைங்க கூட வந்து சிறிதளவு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, தப்பு இல்லை. அவங்க செய்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தவறாக தோணுதா அவங்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்லுங்கள். கேட்கலன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, தப்பு இல்லை, கோவப்படாதீங்க. ஒன்று. அதே மாதிரி ருணஸ்தானம் சொல்லக்கூடியது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடியது, பிரச்சனைகள். இந்த காலகட்டம் தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது மேஷ ராசி ரொம்ப நல்லது. அதிலும் கூட பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், அதாவது பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் தலையிடாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் கோவப்படுறதன் மூலமாக வந்து விரயம் உங்களுக்கு தான். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி உங்கள் ராசிக்கு 6ல் போய் நிற்கிறதுனால பூர்வீகத்தோடு பிரச்சனை, சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது ஒரு விதத்தில். அதனால் விரயம் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மேஷ ராசி இந்த புரட்டாசி மாதம் கோவத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. நிதானமாக தெளிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ல் குரு இருக்கிறதுனால சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக தான் பேசுவீங்க, நீங்கள் நியாயத்தை தான் சொல்லுவீங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்கு இருக்காது. அப்போ அது உங்கள் நியாயமாக நியாயமற்றதாக இருக்கும். அதனால் வீண் விரயம், தேவையற்ற பிரச்சனைகள் தான் வரும். ஒரு விதத்தில் 5ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்காக செலவு, மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை அவங்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் செலவு, இல்லை தொடர்புகள், அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு நிலை. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் விரயம் சந்திக்க நேரிடலாம். அதே மாதிரி 6ஆம் இடம்ன்றது வரா கடன். ஒரு விதத்தில் நீங்கள் கொடுத்த கடன் திரும்ப வரும், இல்லை நீங்கள் வாங்கின கடனை ஒரு பகுதியாவது இந்த காலகட்டம் நீங்கள் கொடுக்க முடியும். வேலை சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். உயர் அதிகாரியிடம் பாராட்டு உண்டு. நீங்கள் உங்கள் கடமையை கரெக்டாக செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய வேலையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த வேலையில் நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. யாரும் உங்களை குறை சொல்லக்கூடாதுன்ற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு குரு பகவான் 2ல் இருக்கார். விரையாதிபதி 2ல் இருக்கிறதுனால தன விரயம் இருக்கும். ஒரு விதத்தில் உங்களுக்கு 12ஆம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார். இப்போ சூரியன் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாளாக சில விஷயங்கள்ல ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். தேவைகள் பூர்த்தி ஆகும். சிறிதளவு கடன் பட்டாலும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் ஒரு வேலை தடைப்பட்டு போயிருந்தது, அந்த வேலை முடியும், நல்லபடியாக இருக்கும். அது வந்து சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் சிம்ம ராசியில் உங்கள் ராசிக்கு அது 5ஆம் இடமாக வர்றதுனால பூர்வீகத்தில் சிறிதளவு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி வந்து 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது எதிரி, எதிர்ப்பு. ஏன்னா 6ஆம் இடம் எதிரியையும் குறிக்கக்கூடியது. அந்த எதிரியை வெல்றீங்களா இல்லை எதிரியிடம் தோக்குறீங்களான்றதையும் குறிக்கும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நியாயமான விஷயங்களில் ஈடுபடுங்க. உங்களால் முடியும்னா அதுக்கு முயற்சி செய்யுங்க. முடியாதுன்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருக்குன்னா தேவையில்லாத அதுக்கான நேரத்தை விரயமாக்காமல் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. சரிங்களா? நீண்ட நாள் தடை தாமதங்கள் நிச்சயமாக ஓரளவுக்கு விலகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடமான கன்னி ராசி சூரியன் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கறதுனால ஒரு விதத்தில் நீங்கள் நல்ல விஷயத்தை இங்கே முழுசாக அனுபவிக்கலாம். கெடுதலை விட நன்மை ஒரு படி மேலே இருக்கும். புரியுதுங்களா? என்ன தான் கெடுதல் நடந்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு அது கெடுதல் மாதிரி ஒரு தோற்றத்தை தந்தாலும் அதில் பல நன்மைகள் உங்களுக்காக ஒளிஞ்சிட்ருக்கும். அதுதான் வந்து உண்மை. அதனால் இயல்பாக நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். ஒரு விதத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான தனுசு ராசிக்கு அது வந்து குரு பகவானுடைய வீடு. அந்த குரு பகவான் உங்கள் ராசி 2ல் இருக்கார். ஏன்னா தந்தைக்கு காரகமாக வரக்கூடிய குரு 2ல் இருக்கார். அவர் வந்து உங்கள் ராசிக்கு தந்தைக்கு காரகம் வகிக்கக்கூடிய சூரியன் அவரை வந்து பார்க்கறதுனால அது மூலயமா வந்து உங்களுக்கு தந்தையுடன் சிறிதளவு வாக்குவாதத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதுக்காக இருந்தாலும் சரி தந்தையோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மேஷ ராசிக்கு நல்ல விஷயந்தான். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு நன்மை வேணும்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும். கோவப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, பயம் வேணாம், தைரியமாக இருங்க. உங்களுடைய செயல்களை நீங்கள் சரியாக செய்யுங்க. எதுக்கும் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வீண் வம்பு வழக்குகள், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தானாக வம்பு வழக்குகள் வரும், பிரச்சனைகள் வரும், ஏமாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூடுதல் கவனம் செலுத்துறது மேஷ ராசிக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நன்மைகள் கண்டிப்பாக அதிகம் உண்டுங்க. ஏன்னா வரா கடன், நீண்ட நாள் கனவு, ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகளை இது தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்கறதுனால சுபத்தன்மைப்படுத்துகிறாரு. எவ்வளோ தான் பிரச்சனையே வந்தாலும் அதில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. கண்டிப்பாக அதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான.